ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நேற்று என்னால் வீடியோ சரியாக போட முடியல, இருந்தாலும் ஒவ்வொரு வீடியோ போட்டிருப்பேங்க. நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸி. காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு நைட்டு 10 மணி வரைக்கும் வேலை முடியவே மாட்டேங்குச்சு. என்ன வேலைன்னு பார்க்குறீங்கன்னா வீடு எல்லாமே பூசி விட்டதுதாங்க. அதனால் வேலையே இல்லை. ஆனால் நைட்டு படுத்துங்க, அவ்வளோதான், பயங்கரமான உடம்பு வலி. அந்த வலியோடையே படுத்து தூங்கினேன். எப்போ தூங்குனே தெரியல. தூங்கி எந்திரிச்சு இப்போ கோழி, நாட்டுக்கோழி ரெடி பண்ணி வெட்டி கொடுத்துட்டுங்க. எங்கள் மாமாவுக்கு 2 கோழி, எனக்கு ஒரு கோழி. இன்றைக்கி கோட்டமணிப்பன் கோயில் பொங்கல், அதனால் பாப்பாவும் இன்றைக்கி 2 பேருக்குமே லாஸ்ட்டாக உனக்கு சின்ன பாப்பாவுக்கு இன்னையோட லாஸ்ட் பரீட்சைங்க. பெரிய பாப்பாவுக்கு அடுத்த வாரம் வரைக்கும் இருக்குது, 15ஆம் தேதி வரைக்கும். அது போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஹிப்பி நூடுல்ஸ் வேணும்னு கேட்குறா, ஆல் பரோட்டா வேணும்னு கேட்குறா. இப்போ ஹிப்பி நூடுல்ஸு ரெடி ஆகிட்டுருக்குங்க. ஆலு பரோட்டா செஞ்சாச்சு. நான் ஒன்று சாப்பிட்டு உண்மையில் சூப்பராக இருக்குது. யார் யார் வீட்டில் ஆலு பரோட்டா செய்வீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இருங்க நான் காட்டுறேங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதான் ஆலு பரோட்டாங்க. நீங்கள் நம்பித்தான் ஆகணும். ஏன்னா எங்கிட்ட சொன்னது என்னென்னா, நீங்கள் இதை நம்பித்தான் ஆகணும், இல்லைன்னா உங்களுக்கு கிடையாதுன்ட்டாங்க. அதனால் நான் நம்புறேங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆலு பரோட்டா. ஆனால் சாப்பிட்ட டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நீங்கள் இதை எப்படி செய்கிறேன்னா, இது கோதுமை மாவுங்க. அது கூட உருளைக்கிழங்கு எல்லாம் பொடி மாஸ் மாதிரி பண்ணி உள்ளே வச்சு நம்ம சப்பாத்தி கல்லில் அமுத்தி அப்படியே தோசை கல்லில் போய் எடுத்தால் இது வந்து ஹெல்த்தி ஃபுட்டு தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் அளவாக தாங்க பண்ணியிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கெல்லாம் பத்தாது, எனக்கெல்லாம் ஒரு 20 வேணும். ஆனால் 2 தான் பண்ணியிருக்கு. பாப்பா கப்புக்கு போட்டு கொடுத்துட்டாங்க ரஞ்சிப்பாக்கு. எனக்கு மட்டும்தான் இல்லைங்க, 2 தான் இருக்குது. மேகி ரெடி ஆகிட்டு இருக்குங்க. பாப்பாவுக்கு இன்றைக்கி லாஸ்ட் எக்ஸாம்னால மேகி என்னென்னமோ கேட்குறா பாருங்க. பாப்பா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ரெடி செஞ்சுட்டு வர சொன்னாங்களாம்மா. அதனால் இன்றைக்கி மெனக்கட்டிகிட்டு இருக்காங்க. ஆலு பரோட்டா தான் விரும்பி கேட்டிருக்கிறாங்களாம்மா. அதனால் எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே ஆலு பரோட்டா ரெடி பண்ணிட்டு வருவாங்க. இப்போ மேகியுமே ரெடி ஆகிருக்குங்க. எங்கள் ஊர்லேருந்து சுப்பிரமணி வந்திருக்காங்க. எங்கள் சம்சாரத்தோட அத்தை பையன் ஆய் சொல்லிடு. மைதில் நீ ஆய் சொல்லிடு. அம்மா, இது சம்சாரத்தோட அமத்தாங்க. இது வந்து பக்கத்தால் இருக்கிறாங்க, சம்சாரோட அத்தைங்க. சம்சாரத்தோட மாம்பையங்க. பாருங்க, இன்னும் ரெடி ஆகாதே இருக்கிறா. மயிரை விரிச்சிட்டு இருக்கிறா. எப்போ ஸ்கூலுக்கு போகிறேன்னு நீங்களே சொல்லுங்கள்.
அப்பா இருக்க பயமே சொல்லுங்க.
நேற்று கூட்டிகிட்டு போன மாதிரி இன்றைக்கும் கூட்டிகிட்டு போகணுன்னு ஐடியா பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த ஐடியாவில் நான் கூட்டிகிட்டு போனதான்.
டாடி இன்னைக்கு பஸ் விட்டா என்ன பண்ணுவீங்க?
பஸ் விட்டா என்ன?
தண்ணி ஊற்றி நீ.
பாப்பா என்னென்ன ஸ்கூலில் கேட்டாங்கன்னு சொல்லு.
ஆலு பரோட்டா கேட்டாங்க, அப்புறம் யுப்பி கேட்டாங்க.
வேற?
வெஜ் பிரியாணி வாங்கிட்டு வர சொன்னாங்க, வாங்கிட்டேன்.
எல்லாம் வாங்கி. வெஜ் பிரியாணின்னா நீங்கள் பிரியாணின்னு நினச்சிக்காதீங்க. அந்த கடையில் விற்பாங்களுங்க குரு குரு வெஜ் பிரியாணி, அதை தாங்க வெஜ் பிரியாணிங்கிறாங்க. நம்ம காலத்தில் அதெல்லாம் பார்த்துருக்க மாட்டோம். குடல் மட்டும் தான் பார்த்து தின்றுப்போம். அந்த
அது உங்க காலம், இது எங்க காலம்.
பாருங்க, அது உங்கள் காலம், எங்கள் காலம்.
அது 3 நேரம்.
இப்படியே தலை விரிச்சு கொண்டு இருந்தாங்கன்னா பஸ்ஸு வந்து நிற்க வேணும். எப்படி ஸ்கூல் போகணும் தெரியல. ஃப்ரெண்ட்ஸ், கோபியில் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் ஒருத்தரை மீட் பண்ணுங்க செந்தூர் பேக்கரியில். அவங்க வந்து இங்கிலீஷில் போட்டிருந்தாங்க, எனக்கு தெரியலையே என்னமோன்ட்டு கமெண்ட் மறுபடியும் தமிழில் போட்டிருக்காங்க. ஏன்னா நேற்று ஃபுல்லாமே எனக்கு செல் பார்க்க முடியலைங்க. சரி, வீடியோவை டெய்லி ஒவ்வொரு வீடியோ போடுறதுக்கோசரம் நான் வீடியோ போட்டேங்க, அவ்வளோதாங்க. நான் இங்கிலீஷுமே ஓரளவு படிப்பேங்க. ரொம்ப நல்லா படிக்கலைனாலும் ஓரளவு புரிஞ்சுக்குங்க. அவங்களுக்கு தாங்க. அவங்க தமிழும் போட்டிருந்தாங்க, கமெண்ட் பண்ணலின்னு மறுபடியும் போட்டிருப்பாங்க ஆட்டுக்கு, கவனிக்கலைன்னு. நான் கவனிச்சுங்க. சக்திவேலன்னா நம்ம பிஸியாக இருக்கிறோம். உங்கள் கமெண்ட்டு பாப்பா சொல்லுவாங்க, அந்த அண்ணனுக்கு கை வலிக்குமா வலிக்காதா அப்படின்னு சொல்லுவாங்க ரெண்டு பாப்பாவுமே. நீங்கள் பெரியப்பா முறையாகிறீங்க பாப்பாவுக்கு. பெரியப்பா கை விரல் வலிக்குமா என்னமோ கமெண்ட் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொன்னாங்க. எல்லாத்துக்கும் இதாங்க. கொஞ்சம் பிஸியாக இருப்பேங்க ஒரு 2 நாளைக்கு. அதுக்கப்புறம் எல்லா கமெண்ட்டும் பார்த்து நான் பதில் அளிப்பேங்க. இப்போ நீ எல்லாம் பாப்பா இன்னைக்கு நான் தான் ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகணுங்க. அந்த இதில் தான் பாப்பா வந்து விளையாண்டுருக்குறா எங்கள் அம்மாட்ட. பெரிய பாப்பா நான் தான் கூட்டிகிட்டு போகணுங்க. பாருங்கள் எப்படி நம்ம வேலை ஃப்ரீயாக இருப்போம்னு பாருங்கள். கேன் தனி கேன் கேட்டிருக்காங்க, அதையும் நம்ம கொண்டு போய் கொடுக்கணும். வேலை அப்படியே போயிட்டுருக்குங்க. இது ஒரு சின்ன வீடியோங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. எல்லாத்துக்கும் பாய்ங்க.